السلام عليكم ورحمة الله وبركاته, وبركاته. <تصفيق> <تصفيق> الحمد لله الحمد لله العظيم القدرة والشان شديد البطش والبرهان حافظ الدين والقرآن ما شاء الله كان معنا يشاء لم يكن لا حول ولا قوة إلا بالله إن أريد إلا لصلاح ما وما توفيقي إلا بالله عليه توكلت إليه ونيم سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم جعل الله الكعبة البيت الحرام قياما للناس وقال النبي صلى الله عليه وسلم من مات وهو موسر لم يحج فليمت على أي حال شاء يهوديا ونصرانيا وكما قال عليه الصلاة والتسليم لن يمكن مؤمنين الله أن الذي அருமை நாயகம் சல்லாஹூ அவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே ரொம்ப சுகான ஹோவத்தாலா அவனுடைய மேலான கட்டளையை ஜும்மாவுடைய நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்கக்கூடிய கபூர் செய்தார் ரம்பியனுடைய மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வின் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கேற்ப வாழ்ந்து காண்பித்த வல்லல் முகமது ரசூல்லா சுடைய பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சானகியின்கள் அருளாளர்கள் ஒளிமார்கள் நாதாக்கள் நல்லோர்களின் கூட்டத்தில் அல்லாஹத்தாலா நம்மையும் நம் சந்ததிகளையும் குடும்பத்தார்களையும் கபூ செய்து அருள்வார் நன்னிமிக்க மொஹினின்களே ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஐந்தாவது வருஷத்தினுடைய புனிதமான ஹஜ்ஜனுடைய காரியங்கள் துவங்கிவிட்டது உலகத்தினுடைய என் திங்கில் திக்கிலிருந்தும் ரப்பினுடைய இல்லத்தை நோக்கி அல்லாஹுடைய விருந்தாளிகளான ஹாஜிமார்கள் புனித இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார் அல்லாஹு அவனுடைய அருள் அருள்முறையிலேயே சொன்னான் ஜெயலலல்லாஹுல் கிளம்பத்தல் வைத்தல் ஹராம பியாம அல்லாஹ் தாலா இந்த கிழமவை இந்த வைத்துல்லாஹுவை உலகத்தில் மக்கள் நிலை வருவதற்கு அல்லாஹ் காரணமாக்கி இருக்கிறான் அல்லாஹ் சொல் என்றால் எப்பொழுது இந்த உலகத்திலே ஹஜ் நின்று விடுமோ அதோடு துனியா முடிந்து விடுன்னு நடதுறான் பாபா ஆதம் அலி இஸ்லாமிலிருந்து துவங்கப்பட்ட ஹஜ்ஜனுடைய காலம் அதிலிருந்து தொடர்கிறது உலகத்தில் எத்தனை வந்தாலும் சரி ஆக பெரிய குழப்பம் உலகத்தில் ஆக பெரிய குழப்பம் குழப்பம் அந்த காலகட்டத்திலும் ஹஜ்ஜு நடக்கும் அந்த காலகட்டத்திலும் ஹஜ் இருக்கும் யஜூஜ் மஜூஜைய தொல்லை தாங்காமல் நீங்கள் ஒதுங்கி விடுங்கள் என்று அல்லாஹ் ஈசா அலி இஸ்லாமுக்கு உத்தரவிடுவான் ஈசா அலி இஸ்லாம் ஒதுங்கி விடுவார்கள் அதற்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட நிலை அவருடைய வரம்பு நிலை எல்லை தாண்டும் பொழுது ஈசா அலுலாடைய துவாவினால் அந்த கூட்டம் அளிக்கப்படும் அதற்கு பிறகு நாற்பது ஆண்டு காலம் உலகத்தில் ஒரு செழுமை இருக்கும் இதற்கு ஈசா அலையா உலகத்தினுடைய அந்த நிலையில கடைசி காலகட்டத்தில் தான் ஈசா அலி இஸ்லாம் அவர்கள் என்ற இடத்திலிருந்து எஹராம் அணிந்து புனிதமான ஹஜ்ஜிக்கு செல்வார் ஹஜ்ஜுக்கு சென்று விட்டு கடைசியாக மதீனா முனவரா சென்று ஜியாரத்திற்காக செல்லும் பொழுது ஈசா அலை ஒஃபாத் தங்கே நிகழும் என்று நமக்கு அதீத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது அதனாலே அது ஆதம் அலிசலாமுடைய காலத்தில் இருந்து யுக முடிவு நாள் வரை ஹஜ் என்பது உலகத்தில் இருந்து கொண்டிருக்கும் அல்லாஹு தாலா வைத்து புனிதமான அந்த இடத்தை உலகம் நிலை பெறுவதற்கு காரணமாக்கி இருக்கிறான் சாதாரணமான ஒரு அமல் அல்ல ஹஜ் என்பது உலகத்தின் நிலைபாட்டிற்கே அல்ல அதை காரணமாக்கி இருக்கிறான் என்று சொன்னால் அதனுடைய மகத்துவம் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும் சங்கைக்குரியவர்களே உலகத்தின் ஆக சிறந்த மூன்று அமல்கள் கேட்கப்பட்டுச்சு ஆயுமே உலகத்திலேயே ஆக சிறந்த அமல்கள் எது சல்லா அலைஹி வஸல்லம் சொன்னாங்க முதலாவது ஈமான் பில்லா ஈமான் கொள்வது அல்லாஹ் நமக்கு அந்த நசீபை தந்திருக்கிறான் வலிமையான ஈமானை அல்லாஹ் தந்தான் உலகத்தில சிறந்த அமல் ரப்பை ஜீமான் கொள்ளக்கூடிய ஒரு மகத்தான பாக்கியம் அது உலகத்தில் உண்டான அமல்களில் ஆக சிறந்தது வாய்ப்பும் சூழலும் ஏற்படுகின்ற பொழுது அல்லாவுக்காக ஜிஹா செய்யக்கூடிய ஒரு நிலை மூன்றாவது ஹஜ்ஜும் மபுரூர் மபுரூரான ஏற்றுக்கொள்ளப்பட்ட நன்மைகள் நிறைந்த பாக்கியமான ஹஜ்ஜின் சொன்னார் உலகத்திலேயும் ஆக சிறந்த அமல் என்று நாயகம் ஆயுல்ல சொல்லாமல் சொல்லப்பட்ட உன்னதமான ஒரு காரியம்தான் புனிதமான ஹஜ்ஜினுடைய நிலை என்பது பெருமக்களே புனிதமான ஹஜ்ஜிலே அல்ல ஒரு மனிதன் அன்று பிறந்த பாலகன்கள் போல் மாறுகிறான் என்று வருகிறது அன்று பிறந்த பாலகன் போல் மாறுகிறான் ஒரு தாய் பெற்றெடுத்தால் அந்த நாளில் அந்த குழந்தை எப்படி பரிசுத்தமானவரோ அது போல ஹாஜி பரிசுத்தமானவர்னு சொன்னாங்க கண்மணி ரசூலுல்லா இசல்லாசு அவ்வளவு பரிசுத்தம் அவ்வளவு பரிசுத்தம் அது மாதிரி பெரும் கூலி ஹஜ்ஜிக்கு உண்டான கூலி இருக்கிறது ஏராளமான கூலி சொல்லப்பட்டிருக்கிறது அவர் நடந்து செல்லக்கூடிய ஒவ்வொரு எட்டுக்கும் சரி அவருடைய வாகனம் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு எட்டிற்கும் சரி அதற்கும் சிறந்த கூலி இருக்கிறது என்பதை கண்மணி முகமது ரசூ அவர்கள் சொல்லி காட்டுவார் அல் ஹஜ் எகதீவமாக்கா நகா ஒரு ஹஜ் என்பது அல் இஸ்லாம் எகதீவமாக்கா ஒரு புதுசா இஸ்லாம் ஆகிறார் முன்னாள் உள்ள பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுகிறது எல்லாம் அழிந்து விடுகிறது அது மாதிரி ஹஜ்ஜு தான் முன்னாள் உள்ள எல்லாத்தையும் அழித்து விடுகிறது மதுரான ஹஜ்ஜாக இருந்தால் எல்லாவற்றையும் கரைகளை பாவங்களை குறைகளை நீக்கி விடுகிறது என்று அருமை நாயகம் சல்லதாசன் அவர்கள் சொல்லி காண்பிப்பார் அருமையானவர்களே புனிதமான ஹஜ்ஜிலே ஹஜ்ஜினுடைய அலங்காரம் என்பது லெப்பைக்கு தல்பியா தான் ஹஜ்ஜினுடைய அலங்காரம் என்பது தல்பியா அதற்கு அல்லாஹ் கொடுத்திருக்கக்கூடிய முக்கியத்துவம் சாதாரணமானது அல்ல அதனால்தான் எஹராமுடைய நிலையிலே ஒருவர் இறந்து விட்டார் என்று சொன்னால் இந்த எஹராமில் தான் கவனி ஜெயம் நம்ம அறமிலேயே பார்த்திருக்கலாம் ஹரமிலேயே பல பேருடைய தலை மூடப்படாமல் இருக்கும் ஏன்னா அவங்க எஹராமில் இருக்கும் பொழுது இறந்திருப்பாங்க எஹராமில் இருக்கும் பொழுது இறந்தால் தலை மூடப்படாது அப்படிதான் கொண்டு வச்சிருவாங்க ஏனென்றால் கியாமத்தினுடைய நாள் அவர் எழுந்திருக்கும் பொழுது ஒவ்வொரு மனிதரும் அவர் சொல்லை கொண்டு எழுந்திருப்பார் என்றால் யார் ஹஜ் உமராவுக்கு இருந்தார்களோ எஹராமில் இருந்தவர் என்று சொல்லிக் கொண்டு எழுந்திருப்பார் என்று வருகிறார் உலகத்திலே ஒரு மனிதன் தல்வியா சொல்லும் பொழுது சுற்றி இருக்கக்கூடிய கற்கள் சுற்றி இருக்கக்கூடிய மரங்கள் கேட்கக்கூடிய ஒவ்வொன்றும் திரும்ப கல்வியாவை சொல்கிறது என்று கண்மணி முகமது ரசூல்ல சொல்லம் சொல்லி காட்டுவார் அதனால் பெருமக்களை ஹஜ்ஜினுடைய காரியம் என்பது சாதாரணமானது அல்ல செல்லா செல்லு சொன்னாங்க ஒரு மனிதர் வசதியான நிலையில் இருந்தார் ரெண்டே ரெண்டு பேர் தான் கியாமத்துல ரொம்ப கவலைப்படுவாங்க கியாமத்துல ரொம்ப பெரிய கவலைக்குள்ளானவர்கள் வசதி இருந்தும் ஜக்காத்து கொடுக்காதவர்களும் வசதி இருந்தும் ஹஜ்ஜு செய்யாதவர்கள் யார் வசதி இருந்து ஒரு மனிதர் ஹஜ்ஜு செய்யவில்லை விட்டார் என்றால் சொன்னாங்க அவர் எப்படி வேண்டுமானாலும் அவர் அடிக்கட்டும் யகூதியாகவோ நசராணியாகவோ இந்த தீனை விட்டு அப்பாற்பட்ட நிலையில் எப்படி மரணித்தாலும் ஒன்றும் இல்லைன்னு சொன்னார் அந்த அளவிற்கு ஹஜ்ஜ் என்பது வலியுறுத்தப்பட்டிருக்கிறது நம்ம ரப்பிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கணும் இந்த நசீப கேட்டுக்கிட்டே இருக்கணும் ஒரு வருடம் முப்பது லட்சம் பேர் ஹஜ் செய்யறாங்கன்னா எல்லாம் அந்த கூட்டத்தில் நம்மை சேர்க்க இயலாதா அதனால ரப்பிடத்திலே யாரெல்லாம் மபரூரான ஹஜ்ஜை மக்பூலான ஹஜ்ஜை உன்னிடத்தில் அங்கீகாரம் உள்ள அந்த ஹஜ்ஜை செய்வதற்கு நசைவை தா என்று அல்லாவிடத்திலே நாம் கேட்டுக்கொண்டே இருக்கவே அது மாதிரி ஹஜ்ஜுங்கிறது சாதாரணமான ஒரு அமல் அல்ல பெருமக்களை அல்லாஹ் புராணிகளை சொன்னான் வாத்தி ஹஜ் ஹஜ்ஜையும் உம்ராவையும் அல்லாவுக்கா செய்யுங்கள் எல்லாமும் தான் செய்யணும் ஆனா தொழுகைக்கு கூட அல்லாஹால் அப்படி ஒரு வார்த்தையை பயன்படுத்தவில்லை தொழுகையில கூட நீங்கள் அல்லாவுக்கா தொழுங்கள் என்று ஒரு வார்த்தையை எல்லாம் பயன்படுத்தலை ஆனால் ஹஜ்ஜை உம்ராவையும் உக்கா ஏன் சொன்னா அதிலே தற்பெருமை என்பதற்கும் முகசூதி என்பதற்கும் மற்றவர்களுக்கு காட்டுவது என்பதற்கு உண்டான வாய்ப்பு அதிகம் ஹஜ்ஜில் உம்ராவிலும் இருக்கிறது அதனாலே அல்லாஹு தாலா குரான் ஷரீஃபிலே ஹஜ்ஜை உம்ராவை அல்லாஹுக்கா செய்யுங்கள் என்று சொன்னார் அல்லாஹூகா நீங்கள் செய்யுங்கள் என்று அதை அழுத்தமாக அல்லா சொன்ன அதிகம் குறுக்கிடும் ஹஜ்ஜின்னு சொல்றாங்க சைத்தான் அதிகமாக குறுக்கிடக்கூடிய சொல்கிறார் ஒரு இடத்தில் சொல்வான் சைத்தான் சொல்வான் சிராத்தக்கல் முஸ்தகம் எப்படி இவர்களை வழி எடுப்பேன் என்றால் சிராத்தல் முஸ்தகமுக்கு முன்னால் நான் அமர்ந்து கொள்வேன் சொல்றான் சில பேர் அதுக்கு வழக்கு எழுதுறாங்க இவர் ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடிய அந்த பாதையில் அமர்ந்து கொள்வேன் இவருடைய ஹஜ்ஜை ஒழுங்கு இல்லாமல் ஆக்குவதற்கு ஹஜ்ஜை மகோல் இல்லாமல் ஆக்குவதற்கு அல்லது ஹஜ்ஜு செய்வதற்குண்டான வாய்ப்பு இல்லாமல் ஆக்குவதற்குண்டான முயற்சியை நான் செய்வேன் என்று அந்த ஆயத்திற்கு அப்படி ஒரு விளக்கத்தை எழுதுகிறார் பாவங்களை மன்னிக்கப்படுவது வேற அமலே கிடையாது ஹஜ்ஜை போல் ஒவ்வொரு அமல்களை கொண்டும் பாவம் மன்னிக்கப்படுகிறார் பொது செய்கிறார் பாவம் மன்னிக்கப்படுது நோம்போகிறான் பாவம் மன்னிக்கப்படுது தொடுகிறான் பாவம் மன்னிக்கப்படுகிறது ஆனால் ஹஜ்ஜிக்கு மாத்திரம்தான் இந்த அளவிற்கு சோபனம் சொல்லப்பட்டிருக்கிறது சल्ला சொன்னாங்க அதாவது இன்மின துரூபி துரூபன் பாவங்களில் இப்படியும் சில பாவம் இருக்கிறது த யுகஃபிரஹா இல்லல் வுகூபி தங்குவதை கொண்டுதான் அந்த பாவம் மன்னிக்கப்படும் சொன்னார் அந்த பாவம் வேறு எதனாலும் மன்னிக்கப்படாது அந்த பாவம் மன்னிக்கப்படுவது அரஃபாவில் தங்குவதை கொண்டு ஹஜ் அல் அரஃபா அரபான் சொன்னாலே ஹஜ்ஜி தான் சொன்னாங்க அது எந்த பாவம்னு தெரியல ஆனால் அப்படிப்பட்ட சில பாவங்கள் இருக்கிறது அதை மன்னிக்கப்படுவது கொண்டு தான் அது மாதிரி சொன்னார் துவை இருக்கு அல்லாஹில் பாவத்தையும் மன்னிச்சிருன்னு துவா செய்தார் ஹாஜுகளுடைய பாவம் மன்னிப்பிற்காக கண்மணி ரசூல் துவா செய்திருக்கிறான் அது மாதிரி ஒரு மணி இஸ்தல் ஒரு ஹாஜ் யாருக்காவது துவா செய்தார் அவருடைய மன்னிப்பிற்கு வா செய்தால் அவருடைய பாவத்தை மன்னித்து விடு என்று அவர்களுக்காக கண்மணி ரசூர்லா செல்லா வந்து ஆ செய்தான் என்றால் ஷெய்தானை எப்படி விடுவான் சைத்தானுக்கு அதை விட ஒரு கொடுமையான அதை விட ஒரு கடுமையான அதை விட அவனை வேதனைப்படுத்தக்கூடிய ஒரு அமல் எது இருக்க முடியும் அதனால் மக்காவிற்கு செல்லக்கூடிய பாதையை அதாவது ஹட்டி செய்ய விடாமல் ஆக்குவான் செய்தால் அதை போல் இல்லாமல் ஆக்குவதற்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதை எல்லாம் செய்வான் என்று பெருமக்கள் விளக்கம் எழுதுகிறார் அதனாலே ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் முதலாவது அல்லாஹுக்காக அல்லாவுக்காக அல்லாவுக்காக என்று இருக்க எந்த காரியத்தையும் செய்ய வேண்டும் அது மாதிரி ஹஜ்ஜிலே முக்கியமாக பேணப்பட வேண்டியது என்னன்னு சொன்னா சட்டம் ஒழுங்குகள் பேணப்பட வேண்டும் அதனுடைய சட்டங்களை முழுமையாக தெரிந்திருக்க வேண்டும் அங்கே உள்ள ஒழுங்குகளை பேணுதலா ஒரு அமல் அல்லாஹிடத்திலே கபூலியத்தை பெறுவதற்கு ஒழுங்குகள் என்பது முக்கியம் நோமபத்திர சூல் சொன்னாங்க வல்லம் எதலூர் போல அமலபிஹி யார் கெட்ட வார்த்தைகளை பாவமான செற்களை விடவில்லை பாவமான செயல்களை விடல நான் நோன்பு வச்சிருக்கிறாரு என்றால் அவர் பட்டினி கிடந்து அல்லாஹ் ஒரு புண்ணியம் இல்லைன்னு சொன்னாங்க சொன்னால் புலை சரில்லா யாஜத்தும் ஏதா தாமக சராபா அவர் தன்னுடைய குடிப்பை தன்னுடைய உணவை விட்டு விடுவதை கொண்டு அல்லாஹுக்கு என்ன நோக்கம்னு சொல்லிக்கார் அதனால நோம்புக்குன்னு சில ஒடுங்கு இருக்குது நோம்புக்கு என்று அது மாதிரி சதகா தானதர் மங்கள் சகாத் அதற்கு என்று சில ஒழுங்கு இருக்கிறார் அல்லா குரானிலே சொன்னான் தூபத்தில் பில் மன்னி ஒல்லாதா நீங்கள் அதை எடுத்து சொல்வதை கொண்டோ அல்லது பிறருக்கு உபகாரம் செய்து அவரை நீங்கள் வேதனைப்படுத்துவதை கொண்டோ அவர் வேதனைப்படுத்துறதை கொண்டோ அது நாலு பேருக்கு எடுத்து சொல்வதை கொண்டோ உங்களுடைய சதக்காக்களை உங்களுடைய சக்காத்துகளை உங்களுடைய சதக்காக்களை நீங்கள் பாத்திலாகி விடாதீர்கள் அது மாதிரி ஒழுங்குகிறது அமல்கின்ற முக்கியம் அது மாதிரி தான் ஹஜ்ஜுக்கும் சில ஒழுங்குகளை சொல்லாதுன்னு சொன்னார் யார் ஒருவர் ஹஜ் செய்தார் அவர் எந்த பாவத்தையும் செய்யவில்லை என்றால் அந்த ஹஜ்ஜி தான் இடத்தில் இருக்குன்னு சொன்னார் ஹஜ்ஜை பொறுத்த வரையிலே சட்டங்களை பேணுவதும் அதே போல் அங்கே உள்ள ஒழுங்குகளை பேணுவதையும் மார்க்கம் நமக்கு வரியுறுத்தி சொல்லி காண்பிக்கிறது அருமையான பெருமக்களே அது மாதிரி ஹஜ்ஜிலே ஹஜ்ஜிக்கா பணம் சேர்க்கலாம் ஹஜ்ஜிக்கா முயற்சிக்கலாம் ஹஜ்ஜிக்கா திட்டமிடலாம் ஹஜிக்கா முந்தைய திட்டமிடணும் எத்தனையோ ஏழைகள் சாதாரணமானவர்கள் ஆசையின் காரணத்தினால் முயற்சியின் காரணத்தினால் திட்டமிடுதலின் காரணத்தினால் எல்லா பெரும்பாக்கியத்தை அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார் ஆனால் ஹஜை பொறுத்தவரையிலே ஹலாலான பணமா இருக்கணும் ஹராமான பணமா இருந்தால் அதை கொண்டு ஹஜ்ஜுக்கு ஒரு வேலையும் இல்லை சொன்னாங்க ஒரு துவா செய்கிறார் மற்ற ஹராம் எப்படி ஏற்றுக்கொள்ளப்படும் அதனாலே ஹதாரான பணமாக ஹலாலான பணமாக என்று சொன்னால் அல்லாவுக்கா செய்ய வேண்டும் என்பது மாத்திரமல்ல சட்டங்களை தெரிந்து ஒழுங்குகளை பேண வேண்டும் என்பது மாத்திரமல்ல ஹதாரான பணமாக அதற்காக நாம் திட்டமிட்டு சேமித்து வைப்பதும் அதற்கு முன் தயாரிப்புகளை செய்வது ஹலான பணமாக இருந்தால் அந்த பணம் அல்லாஹ் உயர்ந்த ஒரு நிலையை நமக்கு ஏற்படுத்தி தான் அது மாதிரி சிரமம் இருக்கத்தான் செய்யும் சிரமம் இருக்கத்தான் செய்யும் எல்லாரும் கடைசி கடமை ஹஜ்ஜின் நினைச்சிட்டு இருக்கிறாங்க வந்ததில் கடைசி அவ்வளவுதான் முதல்ல ஈமான் வந்துச்சு அப்புறம் தொழுக வந்துச்சு நோம்பு வந்துச்சு சக்காத்து வந்துச்சு கடைசி கடமையாக ஹஜ்ஜு வந்ததே தவிர வாழ்க்கையினுடைய கடைசி கட்டத்தில் அஜி செய்யுங்கிறதுலாம் இல்ல ஏன்னா ஹஜ்ஜல நடை அதிகம் ஹஜ்ஜல நடை அதிகம் ஓட்டம் அதிகம் ஒரு மனிதனுடைய கால சூழ்நிலை ஒரு நாட்டினுடைய நிலை மாறும் பொழுதே அங்க உள்ள சில சூழ்நிலைகள் இவருக்கு ஒத்துக்கொள்ள வேண்டும் என்றால் அந்த ஆரோக்கியம் இருப்பதை கொண்டுதான் ஹஜ்ஜினுடைய அமல்கள் சீராக முடியும் ஹஜ்ஜனுடைய அமல்கள் அதனால வயதான நிலையில் செய்யப்படக்கூடிய ஒன்று அல்ல அது மாதிரி ஹஜ்ஜை பொறுத்த வரையிலே சில சிரமங்கள் இருக்கத்தான் செய்யும் எல்லா காலத்திலையும் சல்லா ஹஜ்ஜுக்கு ஹஜ்ஜிக்கு வர்ற நேரத்துல அவங்களுடைய எல்லா சாமான்களையும் சித்தி தான் கொடுத்து வச்சிருந்தாங்க அந்த பையல்லாம் நீங்க எடுத்துட்டு வாங்க அவங்கள்ட்ட கொடுத்துருந்தாங்க அதுல சித்திகுலக்கூர் அவர்கள் ஒரு ஒட்டகையை அதற்குண்டான ஒரு பொறுப்பான ஆலை வச்சு அந்த ஒட்டகத்துல எல்லாத்தையும் வச்சிருந்தாங்க அந்த ஒட்டகம் காணா போச்சு அந்த ஓட்டகம் காணா போச்சு என்ன ஆகும் நீங்க அஜின நமக்கு ஒரு பை போச்சுன்னா எப்படி இருக்கும் அது மாதிரி அந்த நானா போச்சு சித்திய அவர்கள் அந்த ஒட்டகத்தை மேய் போற கண்டித்தார் கோபப்பட்டாங்க சொல்லாம் சொன்னாங்க எகறாமல இருக்குறீங்க என்ன கோபப்படுறீங்கன்னு கேட்டாங்க எகாமல என்னவா இருக்கிறீர்கள் என்ன கோபப்படுறீங்கன்னு கேட்டான் அதனால எந்த சூழ்நிலைகள் ஏற்பட்டாலும் கூட பெருந்தன்மையோடு உயர்ந்த குணத்தோடு சபரோடு எப்படும் பொறுமையான ஆள்களுக்கும் எவ்வளவு அமைதியான ஆட்களுக்கும் ஹஜ்ஜன் டென்ஷன் வரும் ஹஜ்ஜினுடைய பாடம் நடத்தும் போது சொல்வேன் ஒரு பத்து இடத்த குறிச்சு தரேன் குறிச்சுக்கு அங்க அந்த பத்து இடத்துலயும் எவ்வளவு அமைதியான ஆட்களுக்கு கூட டென்ஷன் ஆயிடுவாங்க எப்படி ஆட்களும் கூட அதுல முதல் இடமே ஜித்தா ஏர்போர்ட் தான் சொல்வேன் முதல் இடமே இங்க இருந்து அவர் ஹஜ்ஜிக்கு வராரு எல்லாத்தையும் பூட்டி கீட்டி பெட்டி எல்லாம் பூட்டி எல்லாத்தையும் கட்டி அதுக்கு ஒரு சாவியை ஊருக்கு வந்துருவார் அங்க வேணும்ன ஸ்கேன்ல பாத்துட்டு பெட்டியை துறைனா பெட்டி சாவி மஞ்சா கொண்டு போயிட்டார் அவருக்கு ஊருக்கு கொண்டிருப்பார் அவர் கீறி கீறி விட்டுரும் அவ்வளவுதான் இருக்கிற சாமானா இப்படி தூக்கிட்டு போறது இது மாதிரி ஹச்சில் ஒரு பத்து பதினஞ்சு இடங்கள் இருக்குது ஒரு மனுஷன் யாரும் அமைதியான ஆளு கோபமே படாத ஆளு அவங்களுக்கு கூட கோபம் வரும் அப்படி இடங்கள் இருக்குது ரொம்ப அமைதியான ஆட்கள் நான் ஹஜ்ஜில பார்த்திருக்கிறேன் அவங்க அந்த இடத்துல கோவப்பட்டு ரொம்ப கோவப்படுற ஆட்களையும் பார்த்திருக்கிறேன் அமைதியா இருந்திருக்கிறாங்க

உயர்ந்த பொறுமையோடு நல்ல குணத்தோடு நடந்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு நிலையையும் தாரப்பே என்றும் கேட்கவே அது மாதிரி நல்ல நண்பர்களை உடன் வைத்துக் கொண்டவே அருளாளர்களை நல்ல விஷயங்களை சொல்லி காட்டக்கூடியவர்களை நமக்கு அந்த மார்க்கத்தை வழிநடத்தக்கூடியவர்களை அப்படிப்பட்டவர்களை உடன் வைத்துக் கொண்டவை அதுதான் ஒரு ஹஜ்ஜினுடைய ஒரு உயர்வான மக்கூலியத்திற்குண்டான அடையாளம் என்பதை பெருமக்கள் சொல்வார் உண்மையான பெருமக்களை உலகத்திலேயே பாக்கியமான அமல்கள் சில அமல்கள் பொருளாதாரத்தை கொண்டு நிறைவு வரும் சில அமல்கள் உடல் ரீதியானதை கொண்டு நிறைவு வரும் ஹஜ்ஜு ரெண்டும் சார்ந்தது ஹஜ்ஜு வெறும் உடல் ரீதியான அமல் மாத்திரம் அல்ல பொருளாதாரமும் இருக்கிறது உடல் ரீதியான சிரமங்களும் இருக்கிறது இரண்டையும் கொண்டு அல்லாஹு தாலா ஹஜ்ஜை வைத்திருக்கிறான் அது பகத்தான பாக்கியம் எனவே அல்லாஹு தாலா புனிதமான ஹஜ்ஜை மக்பூலான ஹஜ்ஜை செய்வதற்குண்டான உயர்ந்த நசீபை அல்லாஹன் எல்லோருக்கும் நம்முடைய குடும்பத்தில் எல்லோருக்கும் அந்த தந்தரிவார்கள் என்று சொல்லப்பட்டால் அல்லாஹுத்தால் அதை கபூல் செய்வான் என்று வருகிறது யாருடைய ஹஜ் கபூல் செய்யப்படவில்லையோ லால்க்கை உன்னுடைய எனக்கு தேவையில்லை என்று சொல்லப்படும் என்றும் வந்திருக்க அதனாலே அல்லாஹூடத்திலே மக்மூலான ஹஜ் தார் அப்பே என்றும் நாம் கேட்கவே அல்லாஹு தாலா இந்த வருஷத்தினுடைய ஹஜ்ஜை எல்லா நிலையிலும் அல்லாஹ் பாக்கியமானதாக எந்த விதமான குறைபாடுகளோ எந்த விதமான விபத்துகளோ எந்த விதமான சிரமங்களோ ஏற்பட்டு விடாமல் புனிதமான அல்லாஹீர விருந்தாளிகளான சிறப்பான முறையிலே இந்த கடமைகளை நிறைவு செய்து விட்டு சலாமத்தாக திரும்புவதற்குண்டான உயர்ந்த பாக்கியத்தை அல்லாஹு தாலா நசீமாக்கி அருள்வானா அனில்